அனதர் மினி கான்வெர்சேஷன் யூசி மோடல் வேர்ப்ஸ் மூடல் வினை சொற்களை பயன்படுத்தி மேலும் ஒரு சிறு உரையாடல் மோடல் வினைச்சொற்களை பயன்படுத்தி மேலும் ஒரு சிறு உரையாடல் நவாஸ் நவாஸ் அந்த பையன் அவனுடைய ஃப்ரெண்டு பவாஸ் அவனை பார்க்குறதுக்கு போகிறான் அங்கே பவாஸ்னுடைய அப்பா இருக்காரு அதனால் அப்பாட்ட கேட்குறான் நவாஸ் ஐ மேக்கமின் அங்கிள் உள்ளே வரலாமா அங்கிள் பவாஸ் ஃபாதர் எஸ் யு மே வாட் கேன் ஐ டூ ஃபார் யூ ஓ தாராளமாக வரலாம் என்னால் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்னால் ஏதாவது ஆக வேண்டியது இருக்குதா கேன் ஐ டாக் டு பவாஸ் கேன் ஐ டாக் டு பவாஸ் நான் பவாஸ் இடம் பேச முடியுமா மே கமின் அங்கிள் எஸ் மே வாட் கேன் ஐ டூ ஃபார் யூ நவாஸ் கேன் ஐ டாக் டு பவாஸ் when i talk to paws, i'm sorry, paws, i'm sorry. he went out this morning. probably he will be in the library. probably he will be in the library now. would you like to leave any message for him? i'm sorry. he went out this morning. probably he will be in the library now. would you like to leave any message for him? monica? காலையில் அவன் வெளியே போனான் ஒருவேளை இப்போ அவன் நூலகத்தில் இருக்கலாம் ஏதாவது செய்தி சொல்லணுமா மே கம் இன் அங்கிள் எஸ் யூ மேட் கேன் ஐ டூ ஃபார் யூ பவர்ஸ் கேன் ஐ டாக் டு பவர்ஸ் கேன் ஐ டாக் டு பவர்ஸ் ஐ சாரி ஐ வெண்ட் அவுட் திஸ் மார்னிங் ப்ராபப்ளி ஹி வில் பி இன் த லைப்ரரி நவ் வட் யூ லைக் டு லீவ் எனி மெசேஜ் ஃபார் ஹிம் வணக்கம் காலையில் அவன் வெளியே போனான் வேளை இப்போ அவன் லைப்ரரியில் இருக்கலாம் நூலகத்தில் இருக்கலாம் ஏதாவது செய்தி சொல்லணுமா நோ நாட் ஆல் ஐ இல் கம் அகன் திஸ் ஈவினிங் அட் ஆல் ஐ இல் கம் அகன் திஸ் ஈவினிங் எல்லாம் ஒன்றும் இல்லை மீண்டும் இன்று மாலை நான் திரும்பி வருகிறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை மீண்டும் இன்று மாலை நான் திரும்பி வருகிறேன் ட்யூ கம் You will be at home this evening. Do come. Do come. He will be at home this evening. Nawaz. Thank you, Uncle. Nandri, Uncle. May I come in, Uncle? Yes, you may. What can I do for you, Nawaz? Can I talk to Nawaz? I'm sorry. I went out this morning. ப்ராபப்ளி யூ வில் பி இன் த லைப்ரரி நவ் உட் யூ லைக் டு லீவ் எனி மெசேஜ் ஃபார் ஹிம் நாட் அட் ஆல் ஐ வில் கம் அகேன் திஸ் ஈவினிங் டூ கம் யூல் பி அட் ஹோம் திஸ் ஈவினிங் தேங்க் யூ அங்கிள் மற்றும் நெக்ஸ்ட்டு கம் தி யூஸஸ் ஆஃப் ஹேன் ஏ மோடல் வேர்பு மாடல் ஒர்பு முன்னாடி ஒரு லிஸ்டே கொடுத்தோம் அதில் மோடல் ஒர்பு நம்பர் ஒன்னு கேன் அந்த கேன் என்ற மோடல் வருவதைய பல்வேறு பயணிகளை அடுத்த இதழில் நம்ம பார்க்கலாம் அடுத்த பாடத்தில் நம்ம பார்க்கலாம் நன்றி